உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவதுன்றது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புன்றது கம்பல்சரி கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யுதுங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம 1000 விஷயங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நாலே நாலு ரீசன் மட்டும்தான் உண்டு, நாலே நாலு காரணங்கள் மட்டும்தான் உண்டு. அது என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது முதல்ல ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படுறாங்க, அதாவது அழிவு நோக்கி போகிறதுக்கு காரணம், கஷ்டப்படுறதுக்கு காரணம் முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா தோஷங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தோஷங்கள் இருந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க, வளர்ச்சின்றதே இருக்காது. ரெண்டாவது காரணம் அதாவதுன்றது சதி, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சத்ருக்கள், அதாவது திஷ்டின்னு சொல்லலாம், சதின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் திசா புத்தி கெட்டு போனால் அவங்களோட வளர்ச்சி இருக்காது அப்படின்றத எடுத்துக்கலாம். நாலாவது வந்து சனி இருந்தால் கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கு நாலே நாலு காரணம்தான். ஒன்று தோஷங்கள், ரெண்டாவது சதி, மூணாவதுன்றது திசா புத்தி, நாலாவது சனி. அதாவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி சனி. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக வேண்டிய நேரத்தில் கல்யாணம் ஆகிறதில்ல, நிறைய பேருக்கு இருக்க வேண்டிய நேரத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கிறதில்ல, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கிறதில்ல, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்கிறதில்ல, படிப்புக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இருக்கிறதில்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்ப்போம். அப்போ அந்த ஜாதகரை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, ஒன்று உங்களுக்கு தோஷங்கள் இருக்குதுங்க, அதனால தான் உங்களுக்கு திருமணம் ஆகலை, புத்திர பாக்கியம் இல்லை, வளர்ச்சி இல்லை, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் யாருங்க சொன்னது தோஷமெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும், என்னடா அவர் பார்த்தா தோஷம் இருக்குன்னு சொல்கிறாரு, இவர் பார்த்தா தோஷம் இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நம்ம எதை நம்புறது அப்படின்ற அந்த குழப்பம் நமக்குள்ளார கண்டிப்பாக வந்துடுது இல்லைங்களா? அப்போ நாம் வந்து இந்த பதிவில் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பலன் சொல்கிறது இல்லைங்க, பலன் சொல்லலை, லக்னத்துக்கு பலன் சொல்கிறோம். அதாவது தோஷம் அப்படின்றது முதல் தோஷம் நாகதோஷம், அதாவது ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்றது அதை பார்க்க போகிறோம். அடுத்தது செவ்வாய் தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா thara dosham அப்படின்றது எந்த இடத்துல இருந்தால் தோஷம்ன்றது பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புத்தர தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் புத்தர தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது காலசர்ப தோஷம், எந்த இடத்துல இருந்தால் எப்படி இருந்தால் காலசர்ப தோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதாவதுன்றது வந்து வர்க்க தோஷம், பூர்வ புண்ணிய சாபம் சொல்லுவாங்க, பெண் சாபம்னு சொல்லுவாங்க. இது எந்த இடத்துல இருந்தால் பூர்வ புண்ணிய தோஷம். அடுத்தது அதாவது பார்த்திங்கன்னா சகட தோஷம், எங்கே இருந்தால் சகட தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புணர்ப்பு தோஷம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை அடிப்படையாக தான் எந்த ஜாதகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும், அதாவது லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம்ன்றது ஒன்றாம் இடம். அந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த காணொலியில் இப்போ எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த தோஷங்கள் அப்படின்றது மிக விளக்கமாகவும் விரிவாகவும் நம்ம அருமையாக அற்புதமாக பார்க்க போகிறோங்க, சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றது என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இதே போக ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதனோட அருமை கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அதே அந்த நம்ம அது இல்லாத போது தான் அதனோட அருமை நமக்கு கண்டிப்பாக தெரியும்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த காணொலியில் நீங்கள் கேட்கும்போது உடனே நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை பார்த்து முடிச்சுட்டு கூட என்ன பண்ணுறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்க, மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இது மாதிரி அந்தந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் தோஷம்ன்றதை பற்றி தெளிவாக நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோவை முதல்ல நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி வைக்கும் பொழுது நாளைக்கு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த காணொலி எடுத்து பாருங்கள். அவங்க சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க சொன்னது உண்மை அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கோங்க. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அவங்க பார்க்கும்போது நான் உங்களுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. பொதுவாக இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் தோஷத்தை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி நான் தெளிவாக சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது கம்பேர் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இது எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், இன்றைக்கி நம்ம வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல், ஏறின இடத்துலையே மீண்டும் மீண்டும் இறங்கிக்கிட்டு வளர முடியாமல், அதாவது இந்த உலகத்தில் பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் இல்லாமல், நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு முன் உதாரணம் என்னன்னா நம்ம ஜாதகம்தான். நம்ம ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ முடியும். இப்போ ஒரு உதாரணம், குழந்தை பாக்கியம் எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், நினச்ச உடனே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்னதான் அவங்க வந்து முயற்சி பண்ணாலும், ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது வந்து தள்ளி தள்ளி போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்காத வேண்டுதல் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாமே செய்வோம். அதுபோல் நம்மளுடைய ஜாதகத்தில் 4 காரணம் நல்லா இருக்கணும். நான் சொன்னது தோஷம் இல்லாமல், திசா புத்தி நல்லா இருந்து, மனதிலாக்கில் சதி இல்லாமல், சனி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும், நம்மளால் வளர முடியும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொன்னக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகம் நம்மக்கிட்ட கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தால், அதாவதுன்றது நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து நம்ம பிறந்த லக்னத்துக்கு அதாவது என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ நாம் பார்க்கக்கூடியதுங்க மீன லக்ன பலன்களை பற்றி தான் பார்த்துட்ருக்குறோம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராசிக்கு பலன் சொல்லுவாங்க. இப்போ இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராசிக்கு பலன் சொல்லலை, நம்ம ஜாதக ரீதியாக லக்னத்தை வச்சு பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லக்னம் என்ன லக்னம், மீன லக்னமா, மீன லக்னத்துக்கு இத்தனாம் இடத்துல இந்த தோஷம் இருக்குது, இத்தனாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது, இந்த கிரகம் இந்த வேலை செய்யும், இந்த கிரகம் இதை பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்றத சொல்லுவாங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலை அப்படின்னு கொண்டு போய் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, thara dosham இருக்குது, இதில் ஏதாவது ஒரு தோஷம் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அது வந்து அவங்க சொல்கிறது உண்மையா இல்லையா நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ எங்கே இருந்தால் தோஷம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஜோசியர்கிட்ட பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றது இல்லை, நாமளே தெரிஞ்சுக்கலாம் எங்கே இருந்தால் புத்திர தோஷம். அதே மாதிரி வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வர்க்க தோஷம் இருக்குது, பித்ருக்கள் தோஷம் இருக்குது, பூர்வ புண்ணிய சாபம் இருக்குது, முன்னோர்கள் ஆத்மா சாந்தி ஆகலை, சாமி சாபத்தீடு இருக்குது, சாமியோட குறைபாடு இருக்குது, பெண் சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருந்தால் எந்த தோஷம்? இதுபோல் ஜாதக ரீதியாக இருக்க வேண்டிய இந்த தோஷங்கள் எங்கெங்கே இருந்தால் அது தோஷம் நமக்கு ஆகும் அப்படின்றது லக்னத்தை அடிப்படையாக வச்சு இப்போ நான் உங்களுக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேங்க, தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா? பேசிக்காக எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் அது தோஷமாகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய தோஷம் நாகதோஷம். நாகதோஷம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நாகதோஷம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பார்த்தா இது ரெண்டுமே ஒன்று தான், வெவ்வேறெல்லாம் கிடையாது. அப்போ நமக்கு வந்து லக்னத்துக்கு 1ஆம் இடத்துல இருந்தால் 7ஆம் இடத்துல ராகு கேது இருக்கும், 2ஆம் இடத்துல ராகு கேது இருந்தால் 8ஆம் இடத்துல ராகு கேது இருக்கும். ஏன்னா 1ல் இருந்தால் 7ல் இருக்கும், 2ல் இருந்தால் 8ல் இருக்கும். இந்த ராகு கேதுன்றது மாறி எங்கே வேணும்னு இருக்கலாம், எங்கே இருந்தாலும் தோஷம்தான். 1ல் இருந்தால் 7, 2ல் இருந்தால் 8, அப்படி இருந்தால் தோஷம். அப்போ எந்த ராசியில் இருந்தால் சொல்லுங்க நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய அதாவது மீன லக்னத்தில் ராகு கேது இருந்தாலோ, அடுத்தது 2வது வீடு மேச ராசியில் ராகு கேது இருந்தாலோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 8ல் இருக்கும். அப்போ 7 8ங்கும் போது கன்னி ராசியில், அடுத்தது துலா ராசியில். அப்போ மீனம், மேசம், கன்னி, துலாம் இங்கே ராகு கேது இருந்தால் அதுக்கு பேர் வந்து நாகதோஷம் சரிங்களா? ராகு கேதுன்னு சொன்ன பார்த்தீங்களா அந்த தோஷம். இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டாங்க, இந்த ஜாதகருக்கு நாகதோஷம் இருக்குதுன்னா நம்ம ஜோசிகர்கிட்ட கொடுத்து தான் தெரிஞ்சுக்குவோம். அது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்களா? அப்போ மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மீன லக்னத்திலேயோ மேச ராசியிலேயோ அடுத்தது கன்னி ராசியிலேயோ துலா ராசியிலேயோ ராகுவோ கேதுவோ இருந்தால், ஏன்னா எப்பயுமே 1ல் இருந்தால் 7 இருக்கும், 2ல் இருந்தால் 8ல் இருக்கும். ராகு கேது எங்கே இருந்தாலும் தோஷம் ஒன்று தான். அதே மாதிரி அடுத்தது செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலர் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து ஆங்கார தோஷம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஒன்று தான். அப்போ செவ்வாய் தோஷம் ஆங்கார தோஷம் அது எங்கே இருந்தால் தோஷம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 2, 4, 7, 8, 12. அப்புறம் உங்களுக்கு ராசி அடிப்படையில் நீங்கள் சொல்லுங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சொல்கிறது உங்களுக்கு மேச ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அடுத்தது வந்து நாலாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அடுத்தது வந்து கன்னி ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, எட்டாவது வீடு துலா ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தாலோ இதுக்கு பேர் தான் செவ்வாய் தோஷம். அப்போ எங்கெங்க இருக்கணும்? மேசம், மிதுனம், கன்னி, துலா, கும்பம் இங்கே இருந்தால் இதுக்கு பேர் செவ்வாய் தோஷம். செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். மேசம், விருச்சகம் இந்த ரெண்டு வீட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. மேசம், கடகம், விருச்சகம், மகரத்தில் இருந்தால் ராகு, கேது, குரு, சனி கூட சேர்ந்து இருந்தாலும் அல்லது அவர்கள் பார்க்கப்பட்டாலும் பரிகாரம் என்பார். அது பார்க்குற பார்வை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஒன்றாச்சுங்களா? அடுத்தது மூணாவது தோஷம் என்னன்னா தார தோஷம். அதாவது இந்த கல்யாணம் லேட் ஆகிறது, கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிடுறது, டைவர்ஸ் ஆகிறது, வாழ்க்கையில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் வாழ்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் தார தோஷம். இதுக்கு தான் இந்த தோஷத்துக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்திலே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வாழை மரம் வாங்கிட்டு வந்து ஐயர் கூட்டு வந்து உட்கார வச்சு பரிகாரம் பண்ணி தாலி கட்டிட்டு அந்த வாழை மரத்தை வெட்டிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் தார தோஷம். அப்போ அந்த தோஷம் எங்கே இருந்தால் தோஷம்னா 7, 8. நம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடம். அப்போ அந்த 7, 8 அப்படின்னா உங்களுக்கு எந்த இடம்? 7ஆம் இடம்னா கன்னி ராசி, 8ஆம் இடம் அப்படின்னா துலா ராசி. கன்னி ராசியிலேயோ துலா ராசியிலேயோ சனியோ சுக்கிரனோ இருந்தால் அதுக்கு பேரு தான் தார தோஷம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நாலாவது தோஷம் புத்திர தோஷம். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் புலம்பிகிட்டு இருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கோயிலுக்கு போய் வேண்டுதல் வச்சுக்குவாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க, நிறைய பேருக்கு வந்து காலங்கள் கடந்து பார்த்து விட்டுருவாங்க, சரியான போக வழி பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர்ட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க தோசை இருக்குதுன்னு, ஒரு சிலர் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு குழப்பம் வரும், இவர் தோசை இருக்குதுன்றாரு, இவர் பார்த்தா இல்லைன்றாரு, அப்போ இருக்கா இல்லையா அந்த கேள்வி நம்ம மனசில் வந்துடும். ஆனால் புத்திர தோஷம் அப்படின்னா லக்னாதிபதிக்கு 5வது வீடு தான் புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தில் ராகு கேது உக்காந்தா கடுமையான புத்திர தோஷம்.
சனியோ குருவோ உக்காந்தா குழந்தை பாக்கி கொஞ்சம் லேட்டாக இருக்கும், அதாவது தாமதமாகும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு புத்திர தோஷத்துக்கு அதிபதி யாருன்னா நாலாவது ராசி கடக ராசி. மீன ராசிக்கு அஞ்சாவது ராசி எந்த ராசி? கடக ராசி. கடக ராசியில் ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் சனி இருந்தாலும் குரு இருந்தாலும் புத்திர தோஷம். அது நீங்கள் கரெக்டான முறையில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வர்க்க தோஷம். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க வர்க்க தோஷம்ன்றது பித்ருக்கள் தோஷம், வர்க்க தோஷம், முன்னோர்கள் சாபத்தீடு, உயிரூட்ட நேரம் சரியில்லை, ஆத்மா சாந்தி அடையலை, பெண் சாபம் இருக்குது. இதில் ஏதோ ஒருத்தர், ஏன்னா 4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்க. ஆனால் இது எப்படி பார்த்தாலும் எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் வர்க்க தோஷம் ஒன்று தான். சூரியனும் சனியும் ஒன்றா சேர்ந்து 5, 7, 9ஆம் இடத்துல உக்காந்துட்டாருன்னா அதுக்கு பேர் வர்க்க தோஷம். அப்போ 5, 7, 9 எனக்கு ராசி வாரியாக நீங்கள் சொல்லுங்க நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அஞ்சாவது ராசி உங்களுக்கு கடக ராசி, ஏழாவது ராசின்றது கன்னி ராசி, ஒன்பதாவது ராசின்னு சொல்கிறது விருச்சிக ராசி. அப்போ உங்களுக்கு கடக ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ விருச்சிக ராசியிலேயோ அப்போ சூரியனும் சனி சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் அதுக்கு பேர் வந்து வர்க்க தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதனால் பார்த்தீங்கன்னா வர்க்க தோஷம் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இருக்காது, நிம்மதி இருக்காது, வனவாசம் போய் வாழ்க்கை வாழ்ந்தாலும் சந்தோஷம் இருக்காது, சொந்த பந்தத்தினுடைய சப்போர்ட் இருக்காது, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போயிடும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்ந்தோம், ஏன் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம் எதுவுமே நம்ம தெரியாமல் உட்காந்துருப்போம். மதுரை மேலே உட்காந்துருக்கிற பூனை மாதிரி இந்த பக்கம் குதிக்கிறதா இந்த பக்கம் குதிக்கிறதா தெரியாமலேயே உட்காந்துக்கிட்டு இருப்போம். சரிங்களா? அந்த மாதிரி தோஷம்தான் இந்த வர்க்க தோஷம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்குன்றது வந்து பார்க்கும்போது இன்னைக்கு அதாவதுன்றது மீன லக்னம் அப்படின்றது உபய லக்னம். இன்னைக்கு உபய லக்னம் அப்படின்னா 7, 11 கூடையவன் மாரகாதிபதி. பொதுவாக மீன லக்னம் அப்படின்னா அதாவதுன்றது வந்து உபய லக்னம். உபய லக்னம் அப்படின்னா 7, 11 கூடையவன் மாரகாதிபதி. அப்போ அந்த 7 கூடையவன் யாரு அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 7 கூடையவன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. மீன ராசிக்காரங்களுக்கு ஏழாவது வீடு எந்த வீடு? கன்னி ராசி. அதே 11வது வீடு எந்த வீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். அப்போ உங்களுக்கு புதன் திசா புத்தி அந்தரமோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி திசா புத்தி அந்தரமோ. இதில் திசை நடந்தாலும் புத்தி நடந்தாலும் அந்தரம் நடந்தாலும் புதனுடைய திசா புத்தி சனியுடைய திசா புத்தி இது நடக்கும்போது உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக சொல்கிறேன் கொடுக்க மாட்டார்.
அந்த திசா புத்தி நடக்கும்போது பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் சிரமப்பட்டிருப்பீங்க. அந்த திசா புத்தியில் வந்து நீங்கள் எதுவுமே சாதிச்சிருக்க மாட்டீங்க. அப்படி சாதிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தராக தான் இருப்பீங்க. சரிங்களா? ஏன்னா மேக்சிமம் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசா புத்தி, சனி திசா புத்தி கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இது மாரக திசைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திசை வரும்போது நிறைய பேரோட ஆயுள் கண்டிப்பாக கெடுத்து விட்டுருவார். சரியா? அந்த மாதிரி இருக்கும்போது காலகட்டத்தில் இப்போ உங்கள் லக்னத்துக்கு 10வது வீடு எந்த வீடு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 10வது வீடுன்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எந்த ராசி? தனுசு ராசி. இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 10வது வீடு எந்த வீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து தனுசு ராசி இல்லைங்களா? அந்த 10வது வீடு தனுசு ராசிக்குன்றதை சொல்லும் பொழுது அப்போ அந்த தனுசு ராசியில் வந்து பார்க்கும்போது இந்த புதன் பகவானோ அல்லது அந்த சனி பகவானோ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பாருங்கள், தனுசு ராசியில் புதனோ அல்லது சனியோ இருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து வர்க்கதோஷம்தான். சரிங்களா? மாரகாதிபதி 10ல் உட்காரும்போது வர்க்க தோஷம் ஏற்படும். அந்த 10ன்றது தனுசு ராசியில் புதன் சனி உட்காந்தா உங்களுக்கு வர்க்க தோஷம்தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியாக இருக்கட்டும் அல்லது மீன லக்னத்தில் நீங்கள் பிறந்தவங்களாகவும் இருக்கட்டும், அப்படி இருக்கும்போது 2, அதாவது 3 6 3 6 8 12, 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் குரு உக்காந்தா சகட தோஷம். இது வந்து சகட தோஷம்னா அடிக்கடி நம்ம உடம்புக்கு எடுத்து விட்டுட்டு போயிடுவார். அடிக்கடி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், யாருக்காவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுதான் சகட தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த சகட தோஷம் எனக்கு ராசி வரைய நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம்ன்றது ரிஷப ராசியில் குரு இருந்தாலும் சரி, 6ஆம் இடம்ன்றது சிம்ம ராசியில் குரு இருந்தாலும் சரி, அடுத்தது 8ஆம் இடம் துலா ராசியில் குரு இருந்தாலும் சரி, அடுத்தது 12ஆம் இடம் கும்பராசியில் குரு இருந்தாலும் சரி, இப்படி இருந்தால் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரு இருந்தால் சகட தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் வேணாலும் 12 கட்டத்தில் எந்த கட்டத்தில் வேணும்னாலும் சனி சந்திரன் இருந்தால் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ராகு கேது இதுக்குள்ளாரையே எல்லா கிரகம் அடங்கியிருந்தா, ஒன்று கீழேயாவது இல்லது எல்லா கிரகம் மேலேயாவது அடங்கியிருந்தா இதுக்கு பேர் வந்து கால சர்ப தோஷம்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்குள்ளார அடங்கியிருந்தால் அதுக்கு பேர் கால சர்ப தோஷம். அதே ஒரு சிலருக்கு அப்படியே மாறி இருந்தால், இப்போ இங்கே இருக்க வேண்டிய ராகு அங்கிருந்து, அங்கே இருக்க வேண்டிய ராகு இங்கிருந்தால் அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலசர்ப யோகம்னு சொல்லலாம். சரிங்களா? மொத்தத்தில் எப்படின்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சி முழுக்க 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 கெடுக்குது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் இந்த உடைய தோஷங்களை தான்.
இந்த தோஷங்களுக்கு நான் ஏன் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி நமக்கு வந்து படிப்பு இருக்குதா, அந்த படிப்புக்கு தகுந்த நல்ல வேலை இருக்கணும். வேலை இருக்கா, அந்த வேலைக்கு தகுந்த நல்ல சம்பளம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயசு இருக்குதா, அந்த வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கணும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்கணும். நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா எனக்கு 950 வருஷம் போட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலம் அப்படி இல்லை. கையில் காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி மதிக்காது, அது எந்த காலம் இல்லைங்களா? 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழ்ந்துட்டு செத்து போயிடணும். மொத்தத்தில் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து கம்பேர் பண்ணுங்க. நான் சொன்ன ஒவ்வொரு தோஷமும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது இருக்கா? அதுக்கு வந்து இப்போ நான் உங்களுக்கு தோஷங்கள் இருக்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன் தவிர அதுக்கு உண்டான பலன்களை நான் சொல்லலை. ஏன்னா அது வந்து அப்படி பேசுகிறோம்னா கிட்டத்தட்ட இந்த உடைய வீடியோ ஒரு 2 மணி நேரம் நம்ம கொண்டு போகணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தோஷங்களை எங்கே இருந்தால் நமக்கு தோஷம், இதுக்கு நம்ம வந்து அப்படி தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம சரியான ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்டு அந்த தோஷம் இருக்கா இல்லையா, இல்லை அதுக்கு தீர்வு என்ன, நான் அடுத்த கட்டத்துக்கு எனக்கு அப்டேட் ஆகிறதுக்கு எனக்கு என்ன வழிமுறை இருக்குது, நான் எங்கே போனால் நான் நல்லா இருப்பேன், அது நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இது போல் உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டனு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதை சொல்ல வரீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.